அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூர் தளபதி விஜய் விலையில்லா விருந்தகம் இன்று 2000வது நாளில் அடியெடுத்து வைக்கிறது என்கிற மகிழ்ச்சியான செய்தியை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறோம். தளபதி விஜய் அவர்கள் கடந்த 30 ஆண்டுகளாக திரையுலகத்திலே சாதனை புரிந்ததைப் போல சமூக பணிகளில் அவருடைய ரசிகர் மன்றங்களை, நற்பணி மன்றங்களை ஈடுபடுத்தி செயல்பட வைத்தார்கள். அந்த அடிப்படையில் தளபதி அவர்களுடைய எண்ணத்தில் உதித்த இந்த விலையில்லா விருந்தகம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் 1999ஆம் ஆண்டில் கழக தலைவராக இன்றைக்கு தமிழகமெங்கும் புகழ் பறக்க வாழுகின்ற தளபதி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு துவங்கப்பட்டது. அதன் நீட்சியாக தஞ்சாவூர் ராசா மிராசுதார் மருத்துவமனை வளாகத்தில் சிகிச்சைக்காக வருகின்ற நோயாளிகளும் அவர்களோடு உடனிருக்கிற உதவியாளர்களும் மருத்துவ பணியாளர்களும் பயன்படக்கூடிய வகையிலே ஒரு எளிய முயற்சியாக இந்த விலையில்லா விருந்தகம் மாவட்ட ஆட்சியர், மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி நிர்வாகத்திடம் முழு அனுமதி பெற்று மிகவும் பாதுகாப்பான முறையில் தரமான உணவை ஒருவேளை வழங்குவது என்கிற முடிவோடு தொடங்கினோம். தொடங்கப்பட்ட 1999ஆம் ஆண்டு தளபதி பிறந்த நாள் ஜூன் மாதத்திலிருந்து இன்றைய தினம் தளபதி பிறந்த நாள் 2025 ஜூன் 2000வது நாளை நெருங்குகிறது. இந்த 2000வது நாள் வரையில் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் பல்வேறு நேரங்களில் உணவு வழங்குவதற்கு தங்கள் இல்லத்தில் நடைபெறுகின்ற சுக நிகழ்ச்சிகளானாலும் பிறந்த நாட்களானாலும் நினைவு நாட்களானாலும் எங்கள் மூலம் இந்த உணவை வழங்குவதற்கு பங்களிப்பை வழங்கி இருக்கக்கூடிய தஞ்சையை சார்ந்த அனைத்து தோழர்கள், அனைத்து கட்சி தோழர்கள், அனைத்து அமைப்பை சார்ந்தவர்கள், பல்வேறு அமைப்புகள், பல்வேறு குடும்பங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் நன்றியோடு பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது தனிமனித செயல் அல்ல, இது ஒரு குழு முயற்சி. இந்த சிறந்த ஒரு முயற்சி தஞ்சையிலே சிகிச்சைக்கு வருகின்ற மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு செயல். இந்த திட்டத்திற்கு காரணமாக இருந்த கழக தலைவர் அவர்களுக்கும் வாய்ப்பு வழங்கிய பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் ஒவ்வொரு நாளும் இந்த உணவுகளை எல்லாம் பாதுகாப்பான முறையில் தூய்மையான முறையில் தயாரிக்கின்ற பணிகளில் ஈடுபடுகின்ற அருமை தம்பி பாரி உள்ளிட்ட சமையலர்கள், உதவியாளர்கள், நண்பர்கள், அந்த உணவை கொண்டு வந்து சேர்க்கின்ற பணிகளிலே இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்கள், கழகத்தினுடைய தோழர்கள், ஆம்னி வாகனத்தை இயக்கக்கூடிய சகோதரர்கள், கோகுல், ஜீவானந்தம் போன்றவர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த உணவை வழங்குவதற்கும் வருகை தருகின்ற சிறப்பு விருந்தினர்களையும் பங்களிப்பாளர்களையும் உபசரித்து அவர்களை சிறப்பாக வழிநடத்துகின்ற, பயன்பெற வருபவர்களையும் வழிநடத்துகின்ற தோழமை பணிகளை எல்லாம் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி சமூக சேவை என்கிற நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அருமைக்குரிய தோழர்கள் திரு முத்துக்குமரன், தூரா தமிழ், முத்துப்பாண்டியன், வசந்த், இதையெல்லாம் ஒருங்கிணைக்கிற அருமை சகோதரர் ஆனந்த், பாரி, பாபு, அனைத்து தோழர்கள், கோகுல், இதை போல தன்னார்வத்தோடு செயல்படுகின்ற திரு ராஜா, இப்படி பல்வேறு தோழர்கள் ஒன்றிணைந்து இன்னும் நிறைய பேர் எங்களுக்கு வெளியிலிருந்து பெரும் உதவிகரமாக பங்களிப்பாளர்களாக இருந்தாலும் உடல் உழைப்பாக இருந்தாலும் செய்து கொடுக்கின்ற திரு கண்ணாடி குமார் அவர்கள், இப்படி பலதரப்பட்ட பேர் இதில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு கழகத்தின் தலைவராக இருக்கின்ற தளபதி அவர்களின் பெயரால் 6 ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கப்பட்டது. இந்த 2 ஆண்டுகளில் அரசியலால் மாற்றம் ஏற்படும் என்றெல்லாம் எண்ணிய போதும் எந்த அரசியல் மாற்றத்தையும் எந்த அரசியலையும் அதில் புகுத்தாமல் சிறப்பாக இந்த உணவு வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. இப்படிப்பட்ட பணிக்கு உதவிகரமாக எல்லா வகையிலும் இருந்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் இந்த நேரத்திலே எனது நெஞ்சார்ந்த நன்றியினை இருகரம் கூப்பி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.